இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
வணக்கம். ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு, ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் கைது. ஓய்வூதியம் வழங்குவதற்கான மாதாந்த திகதி அறிவிப்பு, வெளியான சுற்றறிக்கை. காபோத உயர்தர பரீட்சை முடிவுகள் வெளியாகும் திகதி, பரீட்சை திணைக்களத்தின் அறிவிப்பு. கந்தளாயில் வெளுத்து வாங்கும் அடைமழை, நான்கு வான்கதவுகள் மீண்டும் திறப்பு. அமெரிக்க பல்கலையில் துப்பாக்கிச் சூடு, இரண்டு பேர் பலி, எட்டு பேர் படுகாயம். மீண்டும் கொழும்பு திரும்புகின்றார் மஹிந்த, அனல் பறக்க போகும் அரசியல். இலங்கையை புரட்டி போட்ட டித்வா புயல், மின்சார சபைக்கு பில்லியன் கணக்கில் இழப்பு. பேரிடரிலும் கொடூரமானவர்களின் மறுபக்கம், பாதிக்கப்பட்டவர்களுக்கு அச்சுறுத்தல். தொடர்வன விரிவான செய்திகள். நாடளாவிய ரீதியில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பில் பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்குமைய இருபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஆறு பேர் பரிசோதிக்கப்பட்டதுடன் சந்தேகத்தின் பேரில் ஐநூற்று தொன்னூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் பதினான்கு பேர் குற்றங்களுடன் தொடர்புடைய மற்றும் நேரடியாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதே நேரம் கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைகளுக்கு அமைய இருநூற்று முப்பத்து மூன்று பேரும் திறந்த பிடியாணைகளுக்கு அமைவாக நூற்று இருபத்தோரு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதேவேளை மதுபோதையில் வாகனம் செலுத்திய இருபத்தேழு பேரும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய பதிமூன்று பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் பிற போக்குவரத்து குற்றங்களுக்காக மூவாயிரத்து ஐநூற்று நாற்பத்து ஆறு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு அறிக்கையினை வெளியிட்டுள்ளது. ஓய்வூதிய திணைக்களம் எதிர்வரும் ஆண்டு ஓய்வூதியம் வழங்குவதற்காக மாதாந்திர திகதிகளை அறிவித்துள்ளது. ஓய்வூதிய திணைக்களத்தின் ஓய்வூதிய பணிப்பாளர் இதனை தெரிவித்துள்ளார். இதற்குமைய ஓய்வூதிய சுற்றறிக்கை எண் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் மூன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ஆறு மூலம் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. பொது கருவூலத்தில் ஒப்புதலுடன் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையின்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தாம் திகதி, பிப்ரவரி மாதம் பத்தாம் திகதி, மார்ச் மாதம் பத்தாம் திகதி, ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் திகதி, மே மாதம் எட்டாம் திகதி, ஜூன் மாதம் பத்தாம் திகதி, ஜூலை மாதம் பத்தாம் திகதி, ஆகஸ்ட் மாதம் பத்தாம் திகதி, செப்டம்பர் மாதம் பத்தாம் திகதி, அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி, நவம்பர் மாதம் பத்தாம் திகதி மற்றும் டிசம்பர் மாதம் பத்தாம் திகதி ஆகிய திகதிகளில் ஓய்வூதியங்கள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான காப்போத்த உயர்தர பரீட்சைகள் நிலவும் பேரிடர் சூழ்நிலை காரணமாக ஒத்திவைக்கப்பட்டிருந்தாலும் திட்டமிடப்பட்டபடி அடுத்த ஏப்ரல் மாதத்துக்கு முதல் பாதியில் பரீட்சை முடிவுகள் வெளியிடப்படும் என்று பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கடந்த நவம்பர் மாதம் பத்தாம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட பரீட்சைகள் டிசம்பர் மாதம் முதலாம் திகதி வரை நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. இருப்பினும் நிலவும் சீரற்ற வானிலையை கருத்தில் கொண்டு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை பரீட்சைகளை நடத்துவதை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க பரீட்சை திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி பரீட்சையின் மீதமுள்ள பாடங்களுக்காக பரீட்சையை ஜனவரி பன்னிரண்டாம் தேதி முதல் நடத்த பரீட்சை திணைக்களம் முடிவு செய்துள்ளது. இதற்கிடையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தர உயர்தர பரீட்சையின் விடைத்தாள்களின் மதிப்பீடு பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் எதிர்வரும் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டுக்கு முன்னர் பரீட்சைகள் முடிவுகளை வெளியிட திட்டமிட்டுள்ளதாக திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
கந்தளாய் குளத்தில் நீர்மட்டம் அதிகரித்து வருவதால் இன்று இரண்டாவது முறையாக நான்கு வான்கதவுகள் ஒரு அடி திறக்கப்பட்டுள்ளது.
கந்தளாய் குளத்தில் மொத்த நீரின் கொள்ளளவு ஒரு லட்சத்து பதினான்காயிரம் கன அடியாகும். கனமழை காரணமாக தற்போது நீரின் கொள்ளளவு தொண்ணூத்தெட்டாயிரத்து எண்ணூற்று தொண்ணூத்தி ஐந்து கன அடியாக உயர்ந்துள்ளது. இதன்போது வினாடிக்கு எழுநூற்று ஐம்பது கன அடி அளவு நீர் வெளியேறி வருவதாகவும் கந்தளாய் நீர்ப்பாசன பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். காலநிலை மாற்றத்தின் தாக்கமாக கந்தளாயில் நேற்று முதல் தொடர்ந்து அடைமழை பெய்து வருகின்றது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் பிரவுன் பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இருவர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் எட்டு பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
அமெரிக்கா நேரப்படி மாலை நான்கு ஐந்து மணியளவில் குறித்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. துப்பாக்கிச்சூடு நடந்த சமயத்தில் மாணவர்களுக்கு இறுதியாண்டு தேர்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் கருப்பு நிற ஆடை அணிந்திருந்த ஒரு ஆண் என்பதை தவிர மேலதிக தகவல்களை காவல்துறையினர் வெளியிடவில்லை. பிரவுன் பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிப்பவர்கள் பாதுகாப்பான இடங்களிலே இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சந்தேகத்தின் பேரில் ஒருவர் காவல்துறையினரால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவருக்கும் இந்த சம்பவத்துக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என உறுதியான நிலையில் அந்த நபர் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தப்பியோடிய சந்தேக நபரை தேடும் பணிகள் தொடர்ந்து தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னாள் ஜனாதிபதிகள் முன்பு வசித்து வந்த அனைத்து உத்தியோகபூர்வ இல்லங்களையும் மீட்க அரசாங்கம் நடவடிக்கைகளை தொடங்கிய பின்னர் தங்காலையில் உள்ள கார்டன் மாளிகைக்கு சென்ற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்புக்கு திரும்ப முடிவு செய்துள்ளதாக சமீபத்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன.
கடந்த வாரம் கொழும்புக்கு அருகிலுள்ள வீட்டுக்கு சென்று முன்னாள் ஜனாதிபதி அதிர்ஷ்டத்துக்கான அங்கு பால் ஊற்றியதாக அறியப்படுகின்றது. தங்காலை மாளிகைக்கு சென்ற பிறகு அரசியல் நடவடிக்கைகளில் இருந்து தற்காலிகமாக விலகிய முன்னாள் ஜனாதிபதி தற்போது கொழும்புக்கு திரும்புவதன் மூலம் தனது அரசியல் ஈடுபாடுகளை மீண்டும் தொடங்க தயாராகி வருவதாக அரசியல் வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனியார் வைத்தியசாலை ஒன்றில் அண்மையில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அண்மையில் இலங்கையில் இடம்பெற்ற பேரனர்த்த சூழ்நிலை காரணமாக இலங்கை மின்சார சபைக்கு பெருமளவு இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
மின்சார சபை கிட்டத்தட்ட இருபது பில்லியன் ரூபாய் இழப்பை சந்தித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் தடைப்பட்ட மின்சார விநியோகத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இப்போது மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாக சபையின் பிரதி பொது முகாமையாளர் நோயல் பிரியந்த தெரிவித்துள்ளார். அனர்த்தத்தின் விளைவாக பல மின்சார நுகர்வோர் தங்கள் வீடுகளை இழந்துள்ளனர் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சேதமடைந்த அனைத்து மின்மாற்றி அமைப்புகளும் தற்போது முழுமையாக மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் பேரனர்த்தம் காரணமாக நாடு முழுவதும் கிட்டத்தட்ட நான்கு தசம் ஒரு மில்லியன் மின்தடை பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையில் ஏற்பட்ட பேரிடர் பின்னர் நாடு படிப்படியாக இயல்பு நிலைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறது. அதற்கான அனைத்து துறையினரும் பாடுபட்டு வருகின்றனர். எனினும் இந்த பேரிடர் பின்னர் சில கொடூரமானவர்கள் சுயரூபத்தை அம்பலமாக்கியுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களை துன்புறுத்தி தாம் சுகபோக வாழ்க்கை வாழ சில தரப்பினர் முயன்று வருவதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.
குறிப்பாக மலையகத்தில் இவ்வாறான சம்பவங்கள் அதிகளவில் இடம்பெற்று வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. உண்மையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய முறையில் நிவாரணப் பொருட்கள் கிடைக்கவில்லை என்றும் சில தரப்பினர் மீண்டும் மீண்டும் நிவாரணம் பெற்று வருகின்றனர். அவ்வாறானவர்கள் கடைகளில் அந்த பொருட்களை விற்பனை செய்து பணம் பெற்று வருகின்றனர். இதன் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்கள் இன்று பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுப்பதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இவ்வாறான செயற்பாடுகளில் சில கிராம உத்தியோகஸ்தர்களும் துணை போவதுடன் அவர்களும் பண கொள்ளையில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை இந்த பேரிடரின் காரணமாக அதிகளவில் விவசாயிகள் மற்றும் பண்ணை தொழில் ஈட்டுபவர்கள் கடுமையாக பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளார்கள் என தெரியவந்துள்ளது. பொதுவாக விவசாய நிலங்களை நீண்ட காலம் குத்தகைக்கு பெற்று விவசாயம் பலர் செய்தும் வருகின்றார்கள். இவ்வாறான நிலையில் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கு அழிவடைந்த விவசாய உற்பத்திக்கு நட்டஈடு வழங்க அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதற்கான நடவடிக்கைகள் தற்போது இடம்பெற்றும் வருகின்றன. இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் காணி உரிமையாளர்கள் முந்தி அடித்துக் கொண்டு தமது பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக அரசாங்கத்திடம் பதிவு செய்தும் வருகின்றனர். எனினும் குத்தகைக்கு பணம் செலுத்தி விவசாய உற்பத்திகளை பறிகொடுத்த விவசாயிகள் நாதியற்று அதனை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சில இடங்களில் குத்தகைக்கு பெற்ற விவசாயிகளுக்கு அச்சுறுத்தல் விடுத்ததுடன் சட்ட ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்கப்பட போவதாகவும் காணி உரிமையாளர்கள் எச்சரிக்கின்றனர். இதுகுறித்து அரசாங்கம் உரிய கவனம் செலுத்தி உண்மையில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம், நிதி உதவி கிடைக்க வழி செய்யுமாறு பலரும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு, ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் கைது. ஓய்வூதியம் வழங்குவதற்கான மாதாந்த திகதி அறிவிப்பு, வெளியான சுற்றறிக்கை. காபோத உயர்தர பரீட்சை முடிவுகள் வெளியாகும் திகதி பரீட்சை திணைக்களத்தின் அறிவிப்பு. கந்தளாயில் வெளுத்து வாங்கும் அடைமழை, நான்கு வான்கதவுகள் மீண்டும் திறப்பு. அமெரிக்க பல்கலையில் துப்பாக்கிச் சூடு, இரண்டு பேர் பலி, எட்டு பேர் படுகாயம். மீண்டும் கொழும்பு திரும்புகின்றார் மஹிந்த, அனல் பறக்கப் போகும் அரசியல். இலங்கையை புரட்டி போட்ட டித்வா புயல், மின்சார சபைக்கு பில்லியன் கணக்கில் இழப்பு. பேரிடரிலும் கொடூரமானவர்களின் மறுபக்கம், பாதிக்கப்பட்டவர்களுக்கு அச்சுறுத்தல்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.